பாரம்பரிய இனிப்பு வகைகள் எல்லாமே ஆரோக்கியமானவை. உணவுக்கு பிறகு ஒரு துண்டு கடலை மிட்டாய் சாப்பிட்டால் போதும், செரிமானம் சிறப்பாகும் என்று சொல்வதுண்டு. இந்த கடலை மிட்டாய் இனிப்பு என்று ஒதுக்காமல் எடுத்தால் அளவற்ற நன்மைகளை நாம் பெறலாம். கடலை மிட்டாய் என்பது வேர்க்கடலை மற்றும் வெல்லம் ஆகிய இரண்டு பொருட்களின் கலவை. இவை இரண்டுமே அற்புதமான நன்மைகளை கொண்டவை. இதனோடு ஏலக்காயும் அடங்கும். கடலை மிட்டாய் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் உயர்தர புரதம் நிறைந்த ஒரு மூலமாகும். இது அதிக அளவு கலோரிகளை கொண்டிருக்கிறது. இந்த கடலை மிட்டாயை சாப்பிடுவதனால நம்ம உடல்ல என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ள போகலாம். குளிர்காலத்தில் செரிமான பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். வெல்லம் மற்றும் வேர்க்கடலை இரண்டும் செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. கடலை மிட்டாய் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதை உணவு சாப்பிட்ட பிறகு அல்லது சிற்றுண்டி நேரத்திலும் சாப்பிடலாம். கடலை மிட்டாயில் கலோரி அளவு குறைவு. இதை உட்கொள்வதன் மூலம் நீங்கள் நீண்ட நேரம் பசி உணர மாட்டீர்கள். இதன் காரணமாக அடுத்த உணவில் நீங்கள் குறைந்த கலோரிகளை உட்கொள்வீர்கள். இது உங்கள் உணவு பசியை கட்டுக்குள் வைத்திருக்க உதவியாக இருக்கும். வேர்க்கடலை பர்பி சாப்பிடுவது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. வெல்லம் மற்றும் வேர்க்கடலை இரண்டும் இயற்கையில் சூடான தன்மை கொண்டுள்ளது. மேலும் வேர்க்கடலையில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. இதன் காரணமாக நீங்கள் மீண்டும் மீண்டும் நோய்வாய்ப்படும் அபாயத்தை தடுக்கிறது. வெல்லத்தில் உள்ள அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உடலை டீடாக்ஸ் செய்வதற்கும் இரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் உதவுகிறது. இது ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தவும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவுகிறது. எனவே கடலை மிட்டாய் இரத்தத்தின் நச்சுக்களை நீக்குவதற்கு ஒரு நல்ல வழியாக இருக்கிறது. வேர்க்கடலை பர்பி குளிர்காலத்தில் உங்களுக்கு ஆற்றல் ஊக்கியாக செயல்படுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.